வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோவில் இலங்கையோட இப்போதைய நிலைமையை பற்றி தான் ரொம்ப டீட்டெயிலாக பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். நாட்டோட பொருளாதாரத்தை ஒழுங்காக ஸ்திரத்தன்மையோடு கொண்டு போகலாம் அப்படின்னா நாளைக்கு நம்மளோட மாளிகைக்குள்ளேயே அவங்க புகுந்துருவாங்க. அதாவது மாளிகைன்றது ரெண்டா எடுத்துக்கலாம். ஒன்று அவங்களோட வீடு, இல்லைன்னா ஜனாதிபதியோ பிரதமரோ அவங்களுக்காக வழங்கப்பட்டிருக்க அதிகாரப்பூர்வ இல்லம் இருக்குல்ல, அதை எடுத்துக்கலாம், ஆஃபீஸ் எடுத்துக்கலாம். இப்பேற்பட்ட பயம்தான் உலக நாடுகளோட அரசியல் தலைவர்கள் மத்தியில பெருசாக எழுந்திருக்கு. இதுக்கு காரணம் இலங்கை. அந்த நாட்டை ஒழுங்கா வழிநடத்த தெரியாத அந்த அரசியல்வாதிகளுக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்தாங்க. இவ்வளோ பெரிய புரட்சி அங்கே வேற வெடிச்சிருக்கு. அதிபர் மாளிகை கைப்பற்றி மக்கள் பண்ணிட்டு இருக்க அல்சாட்டியும் வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. அதை பற்றிலாம் ஒன்னொன்னா போக போக சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சில முக்கியமான விஷயங்களை பேசிட்டு அந்த விஷயத்தை பத்தி பார்க்கலாம். இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையில மிகப்பெரிய மோதல் ஏற்பட்டுச்சு. அது ஒரு கட்டத்துல கைகலப்புல போய் முடிஞ்சிருந்துச்சு. இந்த ஒரு பிரச்சனையில இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 66க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. அதுல 3க்கும் மேற்பட்டவங்க கவலைக்கிடமான நிலையில ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க. இந்த நேரத்துல இலங்கையோட ராணுவ தளபதி இருக்கார்லங்க, ஷவேந்திர சில்வா, அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? மக்கள் அமைதி காக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. சார் ரைட்டு, கேட்கலாம், மக்கள் அமைதி காக்கணும்னு சொல்லி கேட்கலாம். ஆனா இவங்களாம் என்ன பண்ணாங்க அப்படின்றத அவங்க யோசிச்சு பார்த்தாங்களா? இப்போ ஒரு வீடியோ சமூக வலைதளத்துல வைரலா போயிட்டு இருக்கு, எல்லாரும் பார்த்துருப்பீங்க. பொதுமக்கள் அவ்வளோ பேர் நிற்கிறாங்க போராட்ட களத்துல, அவங்கள நோக்கி துப்பாக்கியால சுட்டுக்கிட்டே இருக்காங்க. பார்க்கறதுக்கே அந்த அளவு பகீரன் இருக்கு. நல்ல வேளை ரெண்டு தரப்புக்கு இடையில ஒரு சுவர் இருந்துச்சு. அந்த சுவர் இருந்ததாலேயே பல பேரோட உயிர் அங்க பறி போல. இதுதான் உண்மை. அந்த வீடியோ பார்க்க முடியலங்க, அவ்வளோ மோசமா இருக்கு. அந்த சுவர்ல அந்த தோட்டாக்கள் பட்டு அவ்வளோ பெரிய ஓட்டைகள் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. மனுஷ உடம்புல பட்டால என்ன ஆகுறது? ஏன்னா போராட்ட காலத்துல இறங்கி இருக்கவங்க சமூக விரோதிகள் கிடையாதுங்க, அப்பாவி பொதுமக்கள். தங்களோட வாழ்வாதாரத்துக்காக அவங்க போராட்ட காலத்துல இறங்கியிருக்காங்க. அவங்கள நோக்கி இவ்வளோ பெரிய அளவுக்கு துப்பாக்கி சூட்டை நடத்திட்டு மக்கள் அமைதி காக்கணும் அப்படின்னா இது என்னத்த சொல்றது? எதுக்கு இந்த முரண்பாடான ஸ்டேட்மெண்ட்? எனக்கு சுத்தமா புரியல. அந்த ஃபுட்டேஜ் இருக்கு, ஆனா உங்களுக்கு காட்ட விரும்பல. ரொம்ப ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஃபுட்டேஜுங்க அது. சாரி. அதிபர் மாளிகைக்குள்ள நுழையறதுக்கு இவங்கெல்லாம் முயற்சி பண்ணாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த துப்பாக்கி சூடே நடத்தப்பட்டிருக்கு. அதிபர் மாளிகைக்குள்ள நுழையறதுக்கு மக்கள் ஏன் முயற்சி பண்றாங்க? ஆட்சி சரியா நடக்கல, எல்லார் வைத்தியம் பட்டினி போட்டு வச்சிருக்காங்க. ஸோ உள்ள போக தான் செய்வாங்க. இதுக்காக நீங்க துப்பாக்கி சூடு நடத்துறதுலாம் ஜனநாயக நாட்டுல இதெல்லாம் வெட்கக்கேடான ஒரு விஷயம். இந்த எல்லா கலைபரங்களுக்கும் காரணகர்த்தாவா மக்கள் இந்த அளவு வெகுண்டு எழுந்தது காரணமா இருக்கிறது இந்த ரெண்டு பேர் தான். முதல்ல இந்த பட்டியலில் ஒருத்தர் தான் இருந்தாப்புல, ஆனா நடுவுல தேவையில்லாம இவர் சிக்கினாரு. நான் பிரதமரா இருக்கேன்ட்டு உள்ள வந்தாப்புல மஹிந்த ராஜபக்ஷ ராஜினாமா பண்ணிட்டு போன பிற்பாடு. ஸோ இவரே இப்போ இந்த லிஸ்ட்ல சேர்க்க வேண்டியதாயிடுச்சு.
அதிபர் பதவியை கோத்தபய ராஜபக்ஷ வர்ற 13ஆம் தேதி ராஜினாமா பண்ண போறார் அப்படின்னு இலங்கை சபாநாயகர் அபயவர்தன அபிஷியலா அனௌன்ஸ் பண்ணியிருக்காருங்க. இன்னைக்கு 11, நாளை மறுநாள் 13. ஓகேவா? ஸோ இலங்கை மக்கள் எதுக்காக போராடினாங்களோ அந்த போராட்டத்துக்கு ஒரு விடிவுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுருச்சு. சரி, இதுல இருந்து ஒரு பேக் அடிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆரம்பத்துல இருந்து கோத்தபய சொல்லிட்டு இருந்த விஷயம், யாரு என்ன வேணாலும் பண்ணுங்க, போராட்டம் எவ்வளவு வேணாலும் பெருசா போட்டோம், நான் அதிபர் பதவியிலிருந்து வெளியெல்லாம் போக மாட்டேன், நீங்க நாடாளுமன்றத்துல பெரும்பான்மை நிரூபிக்கிறது விஷயம் சம்பந்தமா எதனா பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு அடுத்தபடியா அதிபர் இவர் தான், சாலச்சிறந்த ஒரு அதிபரை கை காட்டுங்க, இல்லைன்னா பிரச்சனைகளாக முடியட்டும், இதெல்லாம் நடக்காம நான் இந்த பதவியிலிருந்து போக மாட்டேன்னு சொன்னார். முரண்டு பிடிச்சிக்கிட்டே இருந்தார் கோத்தபய, கடைசி வரைக்கும் போக மாட்டேன்னு. ஆனா அவரோட வாயிலிருந்து இப்ப இந்த வார்த்தை வந்திருக்கு, 13ஆம் தேதி தான் ராஜினாமா பண்றாருன்னு சொல்லிட்டு. சரி, ரைட்டு. இவர் பேக் அடிக்க வாய்ப்பு இருக்குன்னு ஒரு சந்தேகம் எழும்புச்சுலங்க. இதனாலேயே போராட்ட காலத்துல மக்கள் திரும்ப வெகுண்டெழ ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பெருசா போராட்டம் போக ஆரம்பிச்சிடுச்சு. இதை கொஞ்சமாச்சும் அப்படியே கீழே இறக்கணும்னு சொல்லிட்டு இன்னொரு தகவலை இலங்கை அரசு வெளியிட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, கோத்தபய ராஜபக்ஷ 13ஆம் தேதி ராஜினாமா பண்றது உறுதின்னு கோத்தபயவே பிரதமர் ரணில் கிட்ட சொல்லியிருக்காராங்க. ஓகேவா? ரெண்டாவது வாக்குறுதி இது சொல்லியிருக்காராம். இந்த விஷயத்தை இலங்கை அரசு இப்ப வெளியிட்டு தான் இலங்கை மக்கள் மத்தியிலன்னு பெருசா ஏற்பட்டிருந்த அந்த எழுச்சி அப்படியே கொஞ்சம் சைலண்டா மாற்றப்பட்டிருக்கு. இந்த தகவலை வெளியாகாம இருந்திருந்துச்சுன்னா நிலைமை இன்னும் பெருசா போயிருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு சந்தேகம் உங்களுக்கு வரலாம், ஏன்பா இவர் தான் ராஜினாமா பண்ணிட்டாரு ரணில் அவர்கள், அப்படி இருக்கிறப்ப அவரை பிரதமர்னு சொல்றீ அப்படின்ட்டு. அடுத்த பிரதமர் வர வரைக்கும் இவர் தான் பிரதமராக தொடர்றாரு. ஓகேவா? காபந்து பிரதமர் மாதிரி மனசுல வச்சுங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். ஓகே, அமெரிக்கால கோத்தபய ராஜபக்ஷ அவர்களோட மகன் மனோஜ் இருக்கார்லங்க, அவரோட வீடு இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த வீட்டுக்கு எதிரில் ஒரு சில நபர்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு முக்கியமான நபர் ஒருத்தருங்க, அவரு பயங்கரமா ஷவுட் பண்ணாரு. அதாவது இலங்கையோட வளத்தை கொள்ளையடிச்சுதான் இந்த ராஜபக்சேக்களோட குடும்பம் இந்த செழிப்பா இருந்துச்சு, அந்த காசுல வளர்ந்த பையன் தான் அந்த மனோஜ்ன்ற பையன், கோத்தபய ராஜபக்சோட பையன் இவர் தான், இவரோட வீடு தான் இதுன்ட்டு அந்த அக்கம் பக்கத்துல இருப்பாங்களே அமெரிக்கன்ஸ், அவங்கள ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு கூப்பிட்டு இவர் இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. பாத்தீங்கன்னா இந்த வீடு தான் அந்த பையன் இருக்க வீடு, அது இதுன்னு சொல்லிட்டு. இந்த ஃபுட்டேஜை சோசியல் மீடியா முழுக்க பயங்கர ட்ரெண்டா போயிட்டு இருக்கு.
This is about them leaving and returning all the money that they stole from us. And we are going to be here. Hey guys, sorry for the noise, but your neighbors, they stole from Sri Lanka.
President.
His dad was the president of Sri Lanka.
He had the president in Sri Lanka. He destroyed country.
He destroyed our country, stole our money. His name is Manoj. That's your neighbor. Just so you know, when you see him, just, you know, we are coming, we are not angry at you. But when you see him, understand, look at the news. His dad is Gotabaya Rajapaksa. The country, I don't know if you saw in the news, thousands of people stormed the presidential house and chased him away. This is his son. This house was bought from the money stolen from our country. So we just...
Go to the Sri Lanka, SRILANKA, Sri Lanka. Look at the situation right now going on. It's a bad situation going right now.
Basically, bro, people don't have food, they don't have gas, basic necessities.
Because of his dad. Yeah.
Doctors are performing with iPhone lights, like they don't have.
Yeah. He is a luxury life here. Look at that. Luxury life. It's our money.
You guys hang on though. Thank you guys.
From our money.
Thank you guys.
Have a good one. We don't mean to stop you guys.
Thank you guys.
උඹලට ලැජ්ජ නැති වුණාට ඇඳන් ඉන්න. උඹට ළඟදිම වෙනකොට ලැජ්ජ නැතුව යන මේ පාරට බහින්න බැරි වෙනවා. ඒක අපි පොරොන්දු වෙනවා. මේ එක්කෙනයි හම්බුනේ, තව මිනිස්සුන්ට ඇහෙනවා. The people here in this house, their dad corrupted a country.
Manoj.
His dad's whole family, they corrupted a country. They're murderers, and they made thousands of people are starving in Sri Lanka because of your neighbor. We're not here to bother you, but we want you to know about the person who lives here, about this family.
Yeah, he's
These people are responsible for starvation in a country.
இலங்கை அரசோட தலையா செயல்பட்ட அதிபர் ஒரு பக்கம் ராஜினாமாவை சொல்லிட்டாப்ல, 13ஆம் தேதி நான் அனௌன்ஸ் பண்றேன்ட்டு. இன்னொரு பக்கம் ரணில் அனௌன்ஸே பண்ணி முடிச்சிட்டாப்ல பிரதமர். அடுத்தபடியா இந்த கேபினெட் இருக்குல்ல, அங்கேயும் ஆப்பு பெருசா சொருகப்பட்டுட்டே இருக்கு. இப்ப வரைக்கும் இலங்கையில ராஜினாமா பண்ணிருக்க அமைச்சர்கள் பட்டியல் எடுத்தீங்கன்னா அதுவே 5க்கும் மேல போய்கிட்டே இருக்கு. இதுல குறிப்பிடத்தகுந்த நபர்கள் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயத்துறையோட அமைச்சரா இருந்த மஹிந்த அமரவீரா, போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறைக்கு அமைச்சரா இருந்த பந்துல குணவர்தனா, அப்புறம் இந்த முதலீட்டுத்துறை அமைச்சராக இருந்தார் பார்த்தீங்கன்னா தமிகா ஃபெரேரா, இவங்களையெல்லாம் கடந்து ஹரின் பெர்னாண்டோ, மனுஷ நாணயக்காரா, அப்படி இப்படின்னு அமைச்சர்களோட ராஜினாமா பட்டியல்ன்றது நீண்டுகிட்டே போகுது. எனக்கு தெரிஞ்ச இந்த கேபினட்டை ஒட்டு மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணிட்டு புதுசாக தான் இறக்குவாங்க போல இருக்கு. நிலமை அவ்வளோ பெருசாக கையை மீறி போயிட்டு இருக்கு. சர்வ கட்சி ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பும் இப்போ பிரகாசமாக இருக்கு. அதுவும் சர்வ கட்சி ஆட்சியினாலே எதிர்கட்சியில கையில பிடிக்க முடியாது இல்லையா? அவங்க தான் இந்த ஒரு முயற்சியை ரொம்ப தீவிரமாக முன்னெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் புதுசாக ஒரு அமைச்சரவைன்ற ஒன்று இலங்கையில உருவாக்கப்படுது அப்படின்னா அதில் அதிகமாக இருக்க போறதில்ல அமைச்சர்கள், வெறும் 10 பேர் மட்டும் தான் இருக்க போறதாவும் சோர்ஸ் மூலமா தகவல்கள் வெளியே வந்துகிட்டு இருக்கு. எப்படி இதுக்கு முன்னாடி அவ்வளோ பேர் இருந்தாங்க அமைச்சர்கள் சொல்லிட்டு இதுக்கப்புறம் வெறும் 10 பேர்னா அதுவே கொஞ்சம் புதுசான யுக்தியாக தான் இருக்கு. பார்க்கலாம் இது கை கொடுதான்னு சொல்லிட்டு மேபி இது நடந்துச்சுன்னா. அதுலேயும் இந்த வர்ற புதன்கிழமை இருக்குல்லங்க, இதுக்கு பிற்பாடு தான் புதிய அரசு அமைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அந்த அரசு அமையிறப்ப தான் இந்த கேபினெட்ல யாரெல்லாம் இருக்க போறா அப்படின்ற தகவலை வெளியிடப்பட போறதாவும் சோர்ஸ் மூலமா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. சரி, ஓகே. இதுக்கு நடுவுல கலேபரங்கள் பயங்கரமா இருக்கு இலங்கையில. ரணில் விக்ரமசிங்கோட வீடு இருக்குல்லங்க, அதை கொளுத்திட்டாங்க. இதுக்கு முன்னாடி சில வாரங்களுக்கு முன்னாடி நடந்த போராட்ட களங்களோட உச்சகட்டமா சில வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டுச்சு. ஆனா ரணில் அவர்கள் வீடு தப்பிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்ப அதையும் டார்கெட் பண்ணி காலி பண்ணிட்டாங்க. ஒருவேளை ஒரு பிரதமர் இருக்கையில வராம இருந்திருந்தாருன்னா மேபி தப்பிச்சிருக்கலாம் போல ஒரு வீடு. இவர் வந்ததால என்னவோ சொந்த செலவுல சூனிய வச்ச மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்குள்ள இருந்த முக்கியமான ஒரு சில பொருட்களை பத்தி சொல்லி ஆகணுங்க. நிறைய அரிய கலை பொருட்களை உள்ள சேகரிச்சு வச்சிருந்திருக்காரு. அதுவும் நிறைய அரிய ஓவியங்களே உள்ள வச்சுட்டு இருந்திருக்காரு. இதுக்கெல்லாம் மேல ஒரு ஃபென்டாபுலஸ் நூலகமும் உள்ள பராமரிக்கப்பட்டிருந்திருக்கு. அந்த நூலகத்துல அரிய புத்தகங்கள் பல இருந்திருக்கான். இது எல்லாமே தீக்கிரையாக்கப்பட்டிருக்கு. அண்ட் இது கூடவே இன்னொரு தகவலை சொல்லப்படுது, அதே மக்கள் உங்க காதுகளை போட்டுடுறேன். இவரோட இந்த வீடு பார்த்தீங்கன்னா இவரோட காலத்துக்கு பிற்பாடு, அதாவது இவர் மரணம் அடைஞ்ச பிற்பாடு கொழும்பு கல்லூரி இருக்குல்லங்க, இதுக்காக இவர் எழுதி வச்சிருந்தாராம். இந்த உயில் ஒண்ணு உள்ள இருந்திருக்கான். அந்த உயிலும் சேர்ந்து தீக்கிரையாகி இருக்கலாம்னு சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு.
மூவர் இது சம்பந்தமா கைது பண்ணப்பட்டிருக்காங்க. அதாவது இந்த வீட்டை கொளுத்துனது அவங்க தான் சொல்லிட்டு 3 பேர் கைது பண்ணப்பட்டிருக்காங்க. இவங்க சார்ந்த நீதிமன்ற விசாரணை நடக்க போகுது. இதுக்கு நடுவில் ஒரு குழப்பமும் அந்த அபிஷியல்ஸ் மத்தியில எழும்பிருக்கு. அது மிகப்பெரிய சந்தேகமாகவும் மாறி இருக்கு. அதாவது இந்த வீடு தீக்கிரையாக்கிறதுக்கு முன்னாடி சில நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த வீடு சார்ந்த மின்சார இணைப்பு அப்படின்றது துண்டிக்கப்பட்டிருக்கு. இதை பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்களா, இல்லைனா தற்செயலாக நடந்த ஒரு விஷயமா? அப்படி ஒருவேளை பிளான் பண்ணி பண்ணாங்கன்னா யார் இந்த வேலையை பார்த்தா? ஏன்னா அங்கே பவர் கட்டான பிறகுதான் இது போல தீயை வச்சிருக்காங்கன்னா இது ஏதோ எல்லாம் பிளான் பண்ணி பண்ணியிருக்க மாதிரி தான் தெரியுதுன்னு அபிஷியல்ஸ்லாம் சந்தேகிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது சம்பந்தமான விசாரணையும் இப்போ முடுக்கி விடப்பட்டிருக்கு. இலங்கை அரசியல்வாதிகள் எல்லாம் விழிப்போடு இருந்த நேரத்துல இலங்கையில எரிபொருள் விநியோகம் அப்படின்றது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. அதுவும் பெரும்பாலான பகுதியில் சுத்தமா இல்லைன்னு தான் சொல்லணும். ஆனா இப்ப அதிபர் ஒரு பக்கம் ராஜினாமா, பிரதமர் ஒரு பக்கம் ராஜினாமா, இலங்கை அமைச்சர்கள் தொடர்ந்து ராஜினாமான்னு சொல்லிட்டு இருக்க இந்த நேரத்துல இலங்கையில எரிபொருள் விநியோகம் திரும்ப தொடங்கி இருக்கு. எப்படி பாக்குறது? அதாவது மக்களாட்சி மக்களாட்சின்னு சொல்லுவல, உண்மையிலேயே இலங்கையில இப்பதான் மக்களாட்சி போல இருக்கு. மக்களே இந்த அதிபர் மாளிகைக்குள்ள புகுந்து ஆண்டுகிட்டு இருக்காங்களா, லிட்டரலா அப்படிதான் சொல்லும் போல இருக்கு. இந்த நேரத்துல எல்லாமே சுமூக நிலைக்கு திரும்புற மாதிரி இருந்திருக்குங்க. அப்ப இவ்வளவு நாளா இலங்கைக்கு தலைவலி கொடுத்துட்டு இருந்தா, பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த யாரு? அரசியல்வாதிகளா அப்படின்ற கேள்வி நம்ம மனசுலயே தெளிவா எழுந்து நிக்குது. சரி, ரைட்டு. இந்த லங்கா IOC கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது லங்கா இந்தியன் ஆயில் கார்பரேஷன் சொல்லுவாங்க. நம்ம இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்குல்லங்க, இதோட இலங்கை கிளை தான் இது. இவங்க கிட்ட அந்நிய செலாவணி கையிருப்பு இருந்திருக்கு. இந்த ஒரே காரணத்தினாலதான் எரிபொருளை இறக்குமதி பண்ண முடிஞ்சிருக்கு. யாரு? IOCயால. மற்றவங்களோட போட்டி நிறுவனம் 1 2 இருக்கு பார்த்தீங்களா, அதுங்கிட்ட பெருசா அந்நிய செலாவணி கையிருப்பு இல்லை, அதனால இறக்குமதி பண்ண முடியல. ஸோ இப்போ நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஒவ்வொரு நாடும் எதை ரிசர்வ்ல வச்சிருக்கோ இல்லையோ, அந்நிய செலாவணி கையிருப்பை ஒன்று ரிசர்வ்ல கண்டிப்பா வச்சே ஆகணும். அப்படி வைக்கலன்னா இது மாதிரி அசாதாரண சூழல்ல நாம நம்மளை பாதுகாத்துக்கவே முடியாது, தற்காத்துக்கவே முடியாது. அதை இந்த விஷயத்துல தெளிவா தெரிஞ்சுக்க முடியுது. இதுல கொடுமை இன்னொன்று நடந்திருக்குங்க இலங்கையில, அதையும் சொல்றேன். ஏற்கனவே எரிபொருளுக்கு பற்றாக்குறை, இதுக்கு நடுவுல ஒரு 30,000 லிட்டர் எரிபொருளை சுமந்து வந்த ஒரு டேங்கர் வாகனம் அப்படியே கவிழ்ந்து விழுந்திருக்கு, விபத்துக்குள்ளாகி இருக்கு. அதுல இருந்து வெளியேறின எரிபொருள் எல்லாம் அப்படியே அந்த பகுதியில இருந்த செடி கொடிகளை நோக்கி ஓடி இருக்குங்க. சாலையில வீணா போயிருக்கு எல்லாமே. இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து வந்த மக்கள் கைகளில் நிறைய கேன்ஸ்லாம் கொண்டு வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா சொட்டு சொட்டா எடுத்து அவங்க ஃபில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா யாரோட கேனும் ஃபில் ஆன மாதிரி தெரியவே இல்லை, எல்லாம் வீணா போயிருக்கு. இந்த நேரத்துல எரிபொருள் கிட்டத்தட்ட தங்கத்துக்கு சமம். ஏன்னா கச்சா எண்ணெயவே உருகிய தங்கம் தான் சொல்லுவாங்க, அவ்வளோ மதிப்பு வாய்ந்தது. ஏற்கனவே இவ்வளோ பிரச்சனை, இதுல விபத்துலாம் நடந்து எல்லாம் வீணா போகுதுன்னா என்னத்த சொல்றது. ஓகே, இப்போ நீங்க பாக்குறீங்களே அதிபர் மாளிகை, இதுக்குள்ள இருக்கிறவங்களோட மனநிலைன்றது எப்பேற்பட்டதுன்னு இப்போ உங்களுக்கு சொல்றேன். அவங்ககிட்ட என்னங்க இது போலாம் பண்றீங்க, உள்ளெல்லாம் வந்து குடும்பத்தோடலாம் கூட்டம் வந்து உட்காந்துருக்கீங்களே அப்படின்னு கேட்டா செய்தியாளர்கள் கேட்கறாங்க. அதுக்கு அவங்க என்ன தெரியுமா பதில் சொல்றாங்க, ஊழல்ல இருந்து இலங்கை இப்ப விடுபட்டிருக்கு, எல்லாமே இப்ப அமைதியா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டுமா, குடும்பத்தோடு இதை நாங்க கொண்டாடுறதுக்காக தான் அதிபர் மாளிகையை நோக்கி படையெடுத்திருக்கோம்னு எல்லாம் சொல்றாங்க. சொல்றப்பெல்லாம் சாப்பிட்றாங்க குழந்தை குட்டியோட உட்காந்துக்கிட்டு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கோத்தபாய பதவி விலகிற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் இருப்போம் அப்படின்னு நியாயமான ஒரு விஷயத்தையே சொல்றாங்க. ஏன்னா கோத்தபாய 13ஆம் தேதி தான் ராஜினாமா பண்றது சம்பந்தமா அறிவிச்சிருக்காப்புல. இன்னொரு முற்றுமுத ராஜினாமா பண்ணிட்டு வெளியே கிளம்பல. அவர் அந்த பதவியிலிருந்து எப்ப தூக்கி எறியப்படுறாரோ அப்பதான் நாங்க இங்கிருந்து வெளியே போகணும். அங்க இருக்க மக்கள் தெளிவாக தான் யோசிக்கிறாங்க. இதுல எந்த விதமான குழப்பமும் நம்மளுக்கு தேவையே இல்லை. ஏன்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்து நீங்க வேற எதுவும் நினைச்சிடக்கூடாது. கிளைமேக்ஸ்ல முடிச்சிருக்காங்கல்ல, அந்த ஒரு காரணத்தை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். அதுக்காக எதை சொல்லியிருந்தேன். அதிபர் மாளிகை அண்ட் அதிபர் வீடு இதை சார்ந்த அளப்பறைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, ஏராளமா இருக்கு. ஒரு பக்கம் விடிய விடிய அங்கேயே தங்கிடுறாங்க மக்கள், ஓகேவா. அதுக்கப்புறமா இசை நிகழ்ச்சிகள் உள்ள இந்த உள்ள பியானோலாம் வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வாசிச்சபடியே உள்ள இருந்த பலர் சாங்ஸ்லாம் பாடினபடியே டிவியில கோத்தபாய, மஹிந்த அண்ட் இன்னும் ஒரு சில அரசியல் தலைவரோட முகத்தை அப்படியே மார்க் பண்ணி வேற லெவல்ல எதோ பண்றாங்க. அதுல ஃபுல்லா இசை வேற சேர்ந்து வருது. அவ்வளவு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஏதோ மியூசிக் கான்சர்ட்குள்ள போன மாதிரி இருக்கும். அந்த தளத்துக்குள்ள நுழைஞ்சு பாத்தீங்க இப்ப அப்படின்னா.
ආදල් ආදල් ආදල්. අඩෝ ඔහොමත් ආතල් ගන්නවද බං උගේ ගෙදරට ඇවිල්ලා. තියෙනවා අඩෝ තියෙනවා.
යකෝ පව් යකෝ මුගේ තැනට ඇවිල්ලා ඒ වගේ වෙඩි.
අඩෝ නෝ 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 නෝ.
ඒ ලයිව් එකක් යනවා කවුරු හරි.
இது என்ன பிரமாதம்! உள்ள இருக்க குளியல் அறையா இருக்கட்டும், நீச்சல் குளமா இருக்கட்டும், எல்லாத்துலயும் உற்சாகமா கொண்டாடுறாங்க. காலை உணவு, மதிய உணவு அங்கேயே ரெடியாகி உள்ள வந்துடுது, அங்கேயே சாப்பிட்டு அங்கேயே இருக்காங்க. படுத்துக்கிட்டு இந்த கீழே மேட்லாம் சொகுசு மேட்லாம் விரிச்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அதில் படுத்துக்கிட்டு டிவியை பார்த்து ரசிக்கிறாங்க. மெத்த மேலே குத்துச்சண்டையே உள்ள நடந்துகிட்டு இருக்கு. இந்த WWEலாம் பார்ப்போம் பார்த்தீங்களா, அது இந்த பாக்ஸிங் மேட்ச்லாம் அதே மாதிரி சின்ன பசங்க விளையாடுவாங்க பார்த்தீங்களா, அதை பேஸ் பண்ணி அதே மாதிரி உள்ளே பார்க்க முடியுது. மெது மெதுன்னு இருக்க மெத்த மேலே அவ்வளோ அல்சாட்டி உள்ள நடந்துகிட்டு இருக்கு. ஓகே, ஏன்னா அதிபர் மாளிகைன்ற ஒன்று கொடுத்தது நாட்டை ஒழுங்கா ஆளணும் தான். அவர் பண்ணல, அட்லீஸ்ட் உள்ள என்னென்ன சொகுசான விஷயங்களை அவர் பண்ணியிருக்காரு, அதை நாங்கள் போய் தெரிஞ்சுக்கணுன்ற மாதிரி தான் மக்கள் மனநிலை இருக்கு. இதுதான் அதிபரோட வீடு சார்ந்தும் இருக்கு. அதிபர் மாளிகைக்குள்ள ஒவ்வொரு அறையா நிறைய விஷயங்களை தேட ஆரம்பிச்சிருக்காங்க உள்ள போயிருக்கவங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு சில சுரங்க அறைகளை அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாமே நவீன வசதிகளோடு இருக்கு. அதுவும் இரவு நேரத்துலையும் இந்த தேடுதல் பணின்றது நிற்கவே இல்லைங்க. டார்ச்சை கையில பிடிச்சிக்கிட்டு தேடிக்கிட்டே இருக்காங்க. அந்த ஒவ்வொரு சுரங்க அறையும் பார்க்கும் போதே ஓஹோ உள்ள வேற ஏதோ விஷயம் நடந்திருக்குன்னு நமக்கே சந்தேகம் வருது.
මේ ඔය දොර පොඩ්ඩක් වහලා පෙන්නන්න ඕන. ඩබල් එකේ තරහ නැතුව. පේනවනේ කෙලින්ම මේක වැව්වහම කෙලින්ම තියෙන කබඩ් එකක්. ඒ කබඩ් එකේ දොර ඇරියාම බංකරේ. මචං ඔය දොර ඇරන් බං. ඔව් ඒ බංකරේ ඇතුලේ ලිෆ්ට් එකකුත් තියෙනවා. බලන් ගියාම ප්‍රභාකරන් වගේම තමයි ඉඳලා තියෙන්නේ ගෝඨාභය.
දාන්න එපා ෆෝන් එක ඇදලා ගනි.
ඇදලා ගත්තොත් බඩු ඉන්නේ මේ.
ඒත් ඝනකම ඇති ඔය. එච්චර ඝනකමයි ඔය. තියෙන්නේ.
අඩෝ රෙකෝඩ් කරන්න නැතුව මං දාලා රෙකෝඩ් කරලා නේ.
අනිවාර්යෙන් සයිස් එක.
ගොඩ මේ
එහෙම
අජන් අර උඩ
පොඩ්ඩක් කියන්නකෝ ඒ.
උඩ කබඩ් එකෙන් එන්න තියෙන්නේ මෙතනට.
හා හා හා.
කබඩ් එක අරගෙන එන්න තියෙන්නේ.
එතන ඒසිත් තියෙනව නේ?
මේ සැරට එනවා ඒසි.
ඇතුලේ AC AC.
අර කාමරේ.
BMW. Unregistered vehicle.
இது மாதிரி தேடி போகிற அறைகள்லாம் இருக்குல்லங்க, இதில் பர்டிகுலராக ஒரு ரகசிய அறையில் பார்த்தீங்கன்னா நகையும் பணமும் இருந்திருக்கு. மக்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்க இந்த நேரத்தில் உள்ள இவ்வளோ விஷயங்கள். ஓகே, அதிபராச்சே சும்மாவா, நம்ம என்னத்தை சொல்ல முடியும்? இதில் ஒரு ரகசிய அறையை உடச்சி இந்த நகை பணம் இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டாங்களா? இதில் பணத்தை மட்டும் அங்கிருந்த மக்கள் அள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. திருடிட்டு போன நோக்கம் கிடையாது, அதை பற்றி நான் சொல்கிறேன். அள்ள ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி அள்ளி ஒட்டு மொத்தமாக அவங்க கையில் சேர்ந்த பணத்தை அப்படியே போலீஸ்கிட்ட கொடுத்துருக்காங்க. தூக்கிட்டு ஓடாமல் மக்கள் இந்த அளவு தெளிவாக இருக்காங்கன்னா, இவ்வளோ நல்ல மக்களை ஆள்ற ஒரு வாய்ப்பு நல்ல மனுஷங்களுக்கு கிடைச்சா இலங்கையை கொண்டு போலாங்க எங்கேயோ. சுயநலம் சார்ந்த எண்ணம் கொண்டவங்க இலங்கையை ஆள்றாங்க, இப்பேற்பட்ட நல்ல மக்கள் ஆள்றாங்கன்னா அந்த நாடு எப்படி மேலே வரும்? என்னத்தான் சொல்றது? இது மாதிரி போலீஸ்கிட்ட அவங்க ஒப்படைச்ச பணத்தோட ஒட்டுமொத்த வேர்த் எவ்வளோ தெரியுமாங்க? 1,78,50,000 ரூபாய். இவ்வளோ பணம் கையில் கிடைச்சா எல்லாம் எடுத்துட்டு ஓட தான் பார்ப்பாங்க. ஆனால் அந்த மக்கள் ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. பெரிய விஷயம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.